மிதுன ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள், செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரன் 7லேருந்து 8ஆம் இடத்துக்கு போறார். முதல்ல இந்த 7ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லாம இருக்கிறதே நல்லது. இதுல லாபஸ்தானாதிபதி உச்சமாகி ஜனவரி 17லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பதவி தேடி வரும் காலம். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி தேடி வரும் காலம். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள்ல அப்படியே நெருப்பு தெறிக்க எதிரிகளை நீங்க உருவாக்கிக்கிறீங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு சுகர் கோட் பண்ணி கிண்டலா பேசிட்டு போயிடுங்க. நீங்க கிண்டல் பேச்சு கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க சொன்னது கூட வலிக்காது. ஆனா ஒன்றும் இல்லாத ஒரு சாதாரண வார்த்தை கோபமா சொல்லி பாருங்க, உங்க ஃபேஸ் ரியாக்ஷன் தான் அங்க காமிக்கும். துறையில இருக்கிறவங்களுக்காகட்டும், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்காகட்டும், உங்களுடைய உடல் உழைப்பு தேவைப்படும். அதனால சில சமயம் ஷார்டேஜ் ஆஃப் ஸ்லீப், ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க. ஷார்டேஜ் ஆஃப் ஸ்லீப், உங்களுக்கு தூக்கம் குறைவாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னா, பல பேர்த்துக்கு தெரியாத விஷயம், ஆனால் ரெகுலராக பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி. இந்த 2026 ஏற்படக்கூடிய முதல் கிரக பெயர்ச்சி, பெரிய கிரகத்தினுடைய பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி. அது 2 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தை உச்சமாக இருந்தார். அதனால பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான அடித்தளம் எழக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த வருஷம் நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே சந்திரன் நல்ல இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால தான். ஆனால் இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தேன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி 12 மற்றும் ஜனவரி 15 ஆகிய நாட்களில் ஏற்படக்கூடிய இந்த 2 பெயர்ச்சிகளும். இது என்ன இந்த 2 பெயர்ச்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன்னா குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்செடுத்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் வரப்போகிறது, இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்கே அப்படின்னா, மற்ற பயிற்சிகள்லாம் இப்போ சனி பெயர்ச்சி 30 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள திருப்பி வருவார். குரு பெயர்ச்சி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள வருவார். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசி மாறுவார்.
ராகு கேது பெயர்ச்சி 18 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்கு வருவார். 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிட்டு இருப்பார். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து நமக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வரக்கூடிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ரெண்டு பெயர்ச்சி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயே அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் இந்த ரெண்டு கிரகத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சுக்கிரன் தான் வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல். ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா குரு கெட்டு இருந்தாலும் சரி, சனி கெடுதலை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியும் அனுபவிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் ஒழுங்கா இருக்கணும். ஏன்னா களத்திர காரகன். இந்த களத்திர காரகன்னா உடனே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா திருமண வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்ப எப்படி ட்ரெண்டு போயிட்டு இருக்குன்னா, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கோ பொண்ணு பார்க்கறதுக்கோ இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா, இந்த பையன் வந்து என் பொண்ணை நல்லா பார்த்து போனாங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜாதகம்னு பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், நான் சொல்றது வந்து இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 1700s வரைக்கும், இன்க்ளூடிங் முஸ்லிம்ஸ் அக்பர் காலத்திலையும் அவுரங்கசீப் காலம் வரைக்குமே ஜோதிஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அதனால டே டு டே ஆக்டிவிட்டீஸை கூட இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் பெயர்ச்சியை கொண்டு நிர்ணயித்து வந்தார்கள். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவங்கிற வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, எதை வச்சு காமிப்பார்னா, நம்ம யார் கூட நட்பு ரீதியா இருப்போம், நமக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுமா, இந்த மாசம் இந்த நாட்கள்ல நமக்கு கெட்ட பெயர் ஏற்படுமா, செய்யாத தப்புக்கு கெட்ட பெயர் வருமாங்கிறதுல சொல்றதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறவர் வந்து யார் கூட நம்ம சண்டை போட போறோம், யாரு கூட நம்ம நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் எடுக்க முக்கிய முடிவுகள் எடுக்க போறோம், உடன்பிறப்புகளுடன் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா அப்படின்னு சொல்றதுதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி 48 நாளைக்கு ஒரு தடவை வரும். சுக்கிர பெயர்ச்சி 23லேருந்து 27 நாளுக்குள்ள நடக்கும். இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12, 2026 சுக்கிர பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி ஜனவரி 15 செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன பலனை தரப்போறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி 12லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு மகரத்துல. இந்த செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் வந்து மகரத்துல வந்து ஜனவரி 15லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் இருப்பாரு. இந்த ரெண்டு காலகட்டத்துல குறிப்பா இந்த முதல் 15 நாட்கள் முதல் 20 நாட்கள்ல என்ன நல்ல மாற்றங்கள் வரப்போறதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம். உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாற்றங்களை தரும், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பமே அமோகமா இருக்கிறதுக்கு இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு என்ன தரப்போறதுன்னு பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். மிதுன ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள், செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரன் 7லேருந்து 8ஆம் இடத்துக்கு போறார். முதல்ல இந்த 7ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறதே நல்லது. யாருக்கா இருந்தாலும் சரி, 7ஆம் இடம் ரிலேஷன்ஷிப். நமக்கு தான் ஏற்கனவே நம்ம 7ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை இருக்கு. 10வதுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் வேற உக்காந்துட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு, வேலை பண்ற இடத்துல கலீக்ஸ் ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கு. கடைசியில் பார்த்தா எதுக்குமே நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து மனசு விட்டு எதையும் பெருசாக பேச மாட்டீங்க. இப்போ கடந்த ஒரு 1.5 மாசமா பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுறதையே குறைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் மனசுல இருக்கிற பாரம் வெளியில போக மாட்டேங்குது. இதனால உங்களுக்கு டென்ஷன் அதிகரிச்சுன்னு இருக்கு. இதுக்கு பத்தாவதுக்கு உங்க கூட ஒர்க் பண்றவங்க அவங்களும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல உங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. உங்களை பத்தின புரிதல் ஏற்பட்டுடுத்துன்னா யாரும் உங்களை தப்பே சொல்ல மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு டைம்ல இருக்கீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த ஜனவரி 12 சுக்கிர பெயர்ச்சி, ஜனவரி 15 செவ்வாய் பெயர்ச்சி, இது ரெண்டும் முடிஞ்செடுத்துன்னா ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சியும் ஆயிடுத்து அப்படின்னா உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான யோகம் ஏற்படும். குடும்பத்துல ஒரு சுமூகமான சூழ்நிலை. இத்தனை நாளா நீங்க பேசினதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இப்ப நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நீ பேசினது கரெக்டு தான், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய வகையில இருப்பாங்க. இன்ஃபேக்ட் உங்க குடும்ப எதிரிகளை உங்கள் வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி கொள்வதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டத்தில் வரப்போறீங்க. இதுல லாபஸ்தானாதிபதி உச்சமாகி ஜனவரி 17லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பதவி தேடி வரும் காலம். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி தேடி வரும் காலம். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள்ல அப்படியே நெருப்பு தெறிக்கும். இந்த ரெண்டு, ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ், இந்த சினிமாலாம் காப்பாங்க. ரெண்டு கத்தியை வச்சு இப்படி உரசினாங்கன்னா நெருப்பு வரும். உங்ககிட்ட உங்க கையை இப்படி உரசினாலும் நெருப்பு வர அளவுக்கு நீங்க டென்ஷன்ல இருப்பீங்க. அது எப்போ வரைக்கும்னா பிப்ரவரி 23 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பதட்டம் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த சமயத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வகையில இருக்கு. அதனால இந்த மாதங்கள், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் முடிந்தவரை உங்கள் வார்த்தைகளில் சாக்லேட் பேசி தடவி பேசுங்க. சுகர் கோட்டட் வேர்ட்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து கோபப்படணுமா திட்டணுமா, அதுக்கு நீங்கள் திட்டினீங்கன்னா கெட்ட பேர் வரும், எதிரிகள் உருவாக்கி விடுவார்கள். குடும்ப எதிரிகளை நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு சுகர் கோட் பண்ணி கிண்டலாக பேசிட்டு போயிடுங்க. நீங்கள் கிண்டல் பேச்சு கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் சொன்னது கூட வலிக்காது. ஆனால் ஒன்றும் இல்லாத ஒரு சாதாரண வார்த்தை கோபமாக சொல்லி பாருங்க, உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் தான் அங்கே காமிக்கும். நீங்கள் ஃபேஸில் உங்கள் கோபத்தை வச்சுக்கிட்டு அறிவே இல்லையா அப்படின்னு திட்டினீங்கன்னா, நான் அறிவு இல்லைன்னு திட்டிட்டான் இந்த மிதுன ராசிக்காரன் எல்லாரும் சொல்லுவாங்க. அதே இந்த படம் தான் தசாவதாரம் படத்தினுடைய கிளைமேக்ஸ் தான். கடவுள் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி, உங்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லலை, அறிவு இன்னும் நல்லா இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி நீங்க பேசணும். ஸோ உங்களுடைய வார்த்தைகளில் நளினத்தை பயன்படுத்தினால் உங்களுக்கு எதிரிகள் உருவாக்க மாட்டார்கள். ஆனால் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படியாவது வந்துடும். அதிர்ஷ்டத்தின் காரணமாக, லாபத்தின் காரணமாக, வியாபார லாபத்தின் காரணமாக வருமானம் ஏற்படும். எதிரிகளிடமிருந்து வர வேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். உங்க வார்த்தைக்கு பயந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இவன்ட்டியா வேணாம்ப்பா, அச்சச்சோ இவனா வேணாம்ப்பா, போய் பணத்தை கொடுத்துருவோம் அப்படிங்கிற லெவலுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கடன் கொடுத்தவர்களின் பணம் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் இருக்கீங்க. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். வேலை சம்பந்தமாக கடுமையான உழைப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வேலையில இருக்கிறவங்களுக்காகட்டும், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்காகட்டும், உங்களுடைய உடல் உழைப்பு தேவைப்படும். அதனால சில சமயம் ஷார்டேஜ் ஆஃப் ஸ்லீப், ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க, ஷார்டேஜ் ஆஃப் ஸ்லீப், உங்களுக்கு தூக்கம் குறைவாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அஜீரண கோளாறு, அதனால உங்களுக்கு மென்டல் ஃபட்டீக் வருது, அதனால உங்களுக்கு வந்து உடல் சோர்வு ஏற்படுறது, முன்னுக்கு பின் முரணான தாட் ப்ராசஸ் வருது, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மாசத்துல இல்லை, 10 நாளைக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே அன்னைக்கு உங்களுடைய டீடாக்ஸ் your self. நீங்கள் வந்து உங்களுடைய சோஷியல் மீடியாவை லாக் பண்ணிடுங்க. உங்களுடைய மொபைல், உங்களுடைய டேபு, உங்களுடைய சிஸ்டம் எல்லாத்தையும், லேப்டாப் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு be away from everything for 24 hours. You have to take only sleep. 24 மணி நேரம் தூங்கினா கூட உங்களுக்கு பத்தாது. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் தூங்கி ஆகணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஃபெட்டிக் இருக்குது. அதனால் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத நாட்களாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் செவ்வாய் பெயர்ச்சிக்கான பரிகாரம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குறிப்பாக இந்த ஆஃபீஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இருக்கணும்னா ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை சொல்லி செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அபவாத பெயரிலிருந்தும் தேவையற்ற எதிரிகளிடமிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயமாக இந்த பரிகாரங்கள் நிலைத்திடும். இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு அதீதமான நற்பலன்கள் வழங்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சில பேர்த்துக்கு அது சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். சில பேர்த்துக்கு தொழிலில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சின்ன பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கும். இதுக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் எப்படி பலன்களை வாரி மாறி வழங்க போறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனி கட்டணம் உண்டு. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் யோகக்ஷேமங்களும் அந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.